வணக்கம் நண்பர்களே. கடந்த 2023, அதாவது 2 ஆண்டுகளுக்கு முன்பு இணையவெளி எங்கும் தொடர்ச்சியாக, அதாவது திடீர்னு பார்த்தா ஒரே நேரத்தில் பலரும் சிவகார்த்திகேயனுக்கு எதிரான ஒரு செய்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பலரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சிலர் மட்டும். இசையமைப்பாளர் டி இமான் அவரது மனைவியை வந்து விவாகரத்து பண்ணிட்டு புதுசாக கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிறகு சிவகார்த்திகேயனையும் டி இமானுடைய மனைவியையும் தொடர்பு படுத்தி சிலர் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வெளியிட்டாங்க. எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு, இந்த ஆதாரத்தை வெளியிட்டா சிவகார்த்திகேயன் அவருடைய வாழ்க்கையே காலி ஆயிடும், அவருடைய திரையுலக பயணம் இதோட க்ளோஸு, அவ்வளோதான் சிவகார்த்திகேயன் ஒளிஞ்சாரு, சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் குறிப்பாக பெண்கள் இனி அவர் படத்துக்கு போக மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு கேம்பெயின் மாதிரி நடத்தினாங்க. அதாவது வாலண்டியராக போய் பேட்டி கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி தான் வந்து செஞ்சாங்க. அதாவது நீ வேற ஏதோ ஒரு கேள்வியை கேட்பாங்க, ஆனால் அந்த கேள்விக்கு சம்பந்தமே இல்லாமல் சிவகார்த்திகேயனை இழுத்து விட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டிஃபேம் பண்ணாங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் வந்து பதிலுக்கு பதில் இந்த லாவணி பாடுறதுன்றாங்கள அந்த மாதிரி வந்து பதிலுக்கு எந்த பேச்சும் எந்த ஒரு பதிலடியும் தராமல் வந்து அமைதியாக இந்த குறைப்புகளை கடந்து போயிட்டார். அவர் வந்து இதை ஒரு குறைக்கிற மாதிரி தான் அவர் பார்த்தார். ஏதோ ஒன்று எங்கேயோ வாங்கின காசுக்கு வந்து குறைச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம இதுக்கு வந்து பதிலடி கொடுத்தா இதனால் வந்து நம்ம குடும்பத்துக்கும் கெட்ட பேர், சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு பெண்ணையும் வந்து அதில் இழுத்து விட வேண்டியதாக போயிடும், அதனால் நம்ம இந்த விவகாரத்தில் பேச்சே வேண்டாம் அப்படின்ட்டு தன்னுடைய படங்கள் மூலம் பதில் சொன்னார். அதற்கு அடுத்து தான் அவருடைய படம் அமரன் வந்தது. எந்த வாய்கள் வந்து சிவகார்த்திகேயன் காணாமல் போயிடுவார், பெண்கள் கூட்டம் வராது அவர் படத்துக்கு, பசங்கள்லாம் அவர் படத்தை பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சோ அந்த வாய்களையே சிவகார்த்திகேயனுடைய உழைப்பு அபாரமானது, சிவகார்த்திகேயன் நடிப்பு சாதாரண விஷயம் இல்லை, சிவகார்த்திகேயன் ரொம்ப சின்சியரானவர், இப்படியெல்லாம் பேச வச்சுது. அதே வாய்கள் இவரை எவ்வளவு மட்டம் தட்டி பேசினாங்களோ, எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசினாங்களோ அவர்களே சிவகார்த்திகேயனை சிலாகித்து பேசுகிற அளவுக்கு வந்து அந்த படம் அமைஞ்சது. வசூலில் புதிய உச்சம் தொட்டது. சிவகார்த்திகேயன் கேரியர்லேயே இல்லாத மிகப்பெரிய வசூலாக, மிகப்பெரிய வெற்றியாக அந்த அமரன் திரைப்படம் அமைஞ்சது. எதுக்கு இதையெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ திரும்பவும் சிவகார்த்திகேயனை இழுத்து விட்டுருக்காங்க, நடுத்தெருவுக்கு இழுக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இதில் சிவகார்த்திகேயனுடைய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே அவருடைய தவறுன்னு எதுவும் கிடையாது. அல்லது சிவகார்த்திகேயனை திட்ட வேண்டிய காரணம் என்ன இருக்குது அப்படின்னு கூட வந்து புரியல பல பேருக்கும். ஆனால் சிவகார்த்திகேயன் குறிவைக்கப்படுகிறார், அவரை தொடர்ச்சியாக வந்து தாக்குறாங்க.
சரி, உண்மையில என்னடா காரணம்? உண்மையிலே வந்து சிவகார்த்திகேயன் ஏதாவது தவறு இருக்கா? என்ன பர்பஸுக்காக இவங்கெல்லாம் இப்படி எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு போய் பார்த்தா, ஜனநாயகன் படம் வருகிற 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. அதாவது விஜய் நடித்த ஜனநாயகன் திரைப்படம் வருகிற ஜனவரி மாதம் 9ஆம் தேதி உலகம் எங்கு ரிலீஸ் ஆகுது. அந்த படத்துக்கு வந்து இந்த மாதம் ஆடியோ லான்ச் வச்சுருக்காங்க. அது வந்து விஜயோட கடைசி படம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் அது கடைசி படம் இல்லை. ஆனால் இப்போது என்னென்னா, இந்த ஓட்டு அறுவடை பண்ணுறதுக்கு எப்படி பொய் சொல்லுவாங்களோ அது போல் வசூல் அறுவடை செய்வதற்கு சொல்லப்படுகிற பொய்களில் ஒன்று தான் இது கடைசி படங்கிறது. ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. சரி, பண்ணிட்டு போட்டோம். இப்போ அந்த படத்தை வந்து சினிமா விட்டு போகிறல்ல, போகும்போது வெற்றியோடு போனால் தானே அரசியலில் மரியாதை இருக்கும். ஒரு மிகப்பெரிய தோல்வி படத்தை கொடுத்துட்டு அங்கே போய் தேர்தல் களத்தில் நின்னா அங்கேயும் தோல்வி தானே கிடைக்கும். இப்படி ஒரு எண்ணம் அவர்கள் மத்தியில் இருக்குது. அதனால் இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படமாக காட்டணும், மிகப்பெரிய வசூல் செய்ததாக காட்டணும், திரையுலகின் மிகப்பெரிய அசைக்க முடியாத நம்பர் 1 இடத்துல விஜய் இருக்காரு அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணோங்கிறது அவங்களுக்கு அஜெண்டா. இந்த அஜெண்டாவை செயல்படுத்துகிற வேலையில தான் இந்த விஜயனுடைய மீடியா கூலிகள் வந்து தீவிரமாக களமிறங்கியிருக்காங்க. அவங்க தான் இப்போ சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்ணுறாங்க. யார் இவங்கன்னு பார்த்தா, 2023 சிவகார்த்திகேயனை ஒழிக்கணும், இதோட சினிமாவை விட்டு அவரை அழிச்சிடணும், எங்ககிட்ட ஆதாரம், எங்ககிட்ட. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கீரி பாம்புக்கு சண்டை விடுற அந்த ஒரு ஒரு யுக்தி இருக்குல்ல, இந்த தெருவில் வித்தை காட்டுறவங்ககிட்ட, அந்த மாதிரி எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது, எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது. கடைசி வரைக்கும் ஒரு ஆதாரத்தையும் வெளியிடவே இல்லை. கடைசி வரைக்கும் எந்த ஆதாரம் வெளியில யாரும் பார்த்ததா, சரி நம்மளும் மீடியாவில் தான் இருக்கோம், பார்த்ததா எனக்கு நினைவிலேயே இல்லை. அந்த மாதிரி இப்போ அந்த கூட்டம்தான் இப்போ சிவகார்த்திகேயனை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு டார்கெட் பண்ணி அவரை ரொம்ப கீழ்த்தரமாக விமர்சிக்கிற வேலையில் வந்து இறங்கியிருக்காங்க. இந்த ஜனநாயகன் படத்தை சோலோவாக ரிலீஸ் பண்ணணும், கூட வந்து வேற எந்த படமும் போட்டிக்கு வரக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா இந்த படம் டப்பா டான்ஸ் ஆகிடும். ஏன்னா இன்சைட் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு வர்றதெல்லாம் பார்த்தா டிசாஸ்டர் ரிப்போர்ட் அப்படின்றாங்க. இன்சைட் ரிப்போர்ட், அதாவது உள்ள இருந்து இந்த படத்தை பார்த்தவன், படத்தில் வேலை செஞ்சவன், ஏதோ ஒரு வகையில் தொடர்புடையவன் நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்கெல்லாம் அந்த படத்தை பற்றிய தகவல்களை தராங்க வெளியில். அப்படி தருபவர்கள் படம் ஒன்றும் அப்படி ஒன்றும் நல்லா இல்லைங்க, கண்டென்ட் ஒன்றும் பெருசாக இல்லை, சுமாரான படம் தான், பகவந்த் கேசரி தானே, என்ன பெருசாக அதில் இருக்க போகுது, இந்த மாதிரியான டாக் வந்து இந்த படத்துக்கு பரவுறதுனால நிறைய பிஸ்னஸில் அடி வாங்கியிருக்கு. ரிலீஸ் பண்ணுறதுல தயக்கம் காட்டுறாங்க, திரையரங்கு உரிமையாளர்கள் ஆர்வமே காட்டலை. ஸோ இப்படி ஒரு நிலையில் இருக்கிற இந்த படத்தை ஒருவேளை இப்போ சிவகார்த்திகேயன் படம் பராசக்தி என்ன ஆச்சுன்னா, அது 14ஆம் தேதி பொங்கல் ரிலீஸாக வருது. ஜனநாயகன் ஜனவரி 9ஆம் தேதி வருது. அதை பொங்கல் ரிலீஸ்ல யாரும் சொல்ல மாட்டேன்றாங்க.
பொங்கலுக்கான படம் தான், ஆனால் பொங்கல் ரிலீஸ் இல்லை, ஒரு வாரம் முன்னாடி வருது. பொங்கலுக்கு ஒரு வாரம் முன்னாடியே ரிலீஸ் ஆகுது அந்த படம். அது எப்படி இப்போ பொங்கல் ரிலீஸ் ஆகும்? பொங்கலுக்கு ப்ராப்பராக எந்த படம் ரிலீஸ் ஆகுது? ஜனவரி 14 தை மாதம் 1ஆம் தேதி சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி ரிலீஸ் ஆகுது. அந்த படம் வந்து அந்த படத்தோட கண்டென்ட்டு, அதே போல் அதில் சிவகார்த்திகேயனுடைய வேடம், குறிப்பாக அந்த படத்தினுடைய டிசைன்ஸ், அதாவது பராசக்தி சிவாஜி கணேசன் கலைஞர் காம்போவில் வந்து அந்த பராசக்தி இருக்க அதை நினைவுபடுத்துகிற மாதிரியான காட்சிகள், அந்த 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 வடிவமைப்பு, படத்தினுடைய தலைப்பு உள்பட எல்லாமே வந்து அந்த 50-60 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த அந்த படத்தை நினைவூட்டுகிற மாதிரி இருக்கிறதுனால அந்த படத்தின் மீது கியூரியாசிட்டி அதிகமாக இருக்குது. ஜனங்களுக்கு அதை பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சிவகார்த்திகேயனுக்கு இருக்கிற அந்த ரசிகர்கள், இளம் ரசிகர்கள், அவங்களுக்கு வந்து அந்த படத்தில் மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது. இன்னொன்று, அதில் Jayam Ravi இருக்கார், அருண் விஜய் சாரி அதர்வா நடிச்சிருக்கார். அதனால் இத்தனை நடிகர்கள் இருக்காங்க. Sudha Gongura அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ்டு டைரக்டர், ஏற்கனவே அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க தன்னை சூரரை போற்று படத்தில். அப்படி ஒரு டைரக்டர் படத்தில் வருது. இந்த படத்தினுடைய பாடல்கள், இந்த படத்தில் வருகிற அந்த வசனங்கள் எல்லாமே வந்து ஜனங்களுக்கு அதை பார்க்கணுன்ற உணர்வை தூண்டி இருக்கு. வேற இந்த ஜனநாயகன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் வந்து திரும்ப சொல்கிறேன், நான் டார்கெட் பண்ணல, தப்பாக பேசணுன்றதுக்காக பேசல. இயல்பாக இப்போ என்ன நிலைமை, களத்தில் என்ன நிலைமையோ அதை நான் சொல்கிறேன். ஜனநாயகனை பற்றி இப்போ நான் சொல்கிறதே விடுங்க, இந்த வீடியோவை பார்க்குற விஜய் ரசிகர்களோ விஜய் ரசிகர்கள் அல்லாதவர்களோ நீங்கள் சொல்லுங்கள், ஜனநாயகனுக்கு ஆர்வம் இருக்கா? அதை பார்க்குற ஆர்வம் ஜனங்களுக்கு இருக்கா? இந்த படம் பற்றி பாசிட்டிவாக ஏதாவது டாக் பரவி இருக்கா? ஒரு பாட்டு ரிலீஸ் ஆச்சு, அந்த பாட்டுக்கு வரவேற்பு இருந்ததா? ஏதாவது ஒரு வகையில் இந்த படம் ரசிகர்களை படம் பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டணும்ல, அப்படி ஏதாவது இருக்கா? ஆனால் பராசக்தி பாருங்க அங்கே எப்படி இருக்கு. ஸோ கள நிலவரம் இதுதான். அப்போ இந்த நிலவரத்தை வச்சு பார்க்கும்போது வருகிற இந்த ஜனவரி மாத போட்டியில் குறிப்பாக பொங்கல் வின்னராக வந்து இந்த பராசக்தி திரைப்படம் எமர்ஜ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து நான் மட்டும் சொல்லலை, இந்த திரையுலகில், தமிழ் திரையுலகில் இருக்கிற ட்ரேட் அனாலிஸ்ட்டு, தியேட்டருக்காரங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவ்வளோ பேருமே வந்து பராசக்திக்கு ஒரு சாலிடாக நம்பி ஒரு பெட் கட்டலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த பேச்சு வந்து ஜனநாயகனுக்கு இல்லை. இப்போ இந்த கிளாஷ் வந்தது, கிளாஷ்ன்னு சொல்ல முடியாது, ஒருவேளை அப்படி வந்துருச்சுன்னா ஜனநாயகன் ரிலீஸ் ஆகி அது முதல் நாளே வந்து அந்த படத்துக்கு எதிரான ஒரு டாக் பரவி படம் காலி ஆகிட்டு இந்த பக்கம் வந்து பராசக்திக்கு பெரிய வரவேற்பும் ஓப்பனிங்கும் கிடைச்சிருச்சுன்னா இயல்பாகவே என்ன ஆகும், வாங்கின துப்பாக்கியை தூக்கி அப்படியே தலையில வச்ச மாதிரி ஆகும் இல்லையா? அந்த அவமானம் இந்த விஜய்க்கு வந்துற போது, இந்த படத்துக்கு நேர்ந்துற போது அப்படிங்கிறதுனால எப்படியாவது இந்த போட்டியிலிருந்து பராசக்தியை விலக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே அஜெண்டாவில் வந்து சிலர் செயல்படுறாங்க. குறிப்பாக இந்த விஜயினுடைய பெய்டு மீடியா கூலிகள் வந்து இந்த வேலையை வந்து பார்க்குறாங்க.
நீ வந்து விஜயோட மோதிருவியா? விஜய் யார் தெரியுமா? விஜய் பெரிய மலை, விஜய் பெரிய எவரெஸ்ட். நீ மோதன தூள் தூளா போயிடுவ, பீஸ் பீஸ் ஆயிடுவ, அவ்வளவுதான். நீ ஒளிஞ்ச. யாரை பார்த்து? சிவகார்த்திகேயனை பார்த்து இப்படி ஒரு கடுமையான விமர்சனங்கள் வந்து வருது. உனக்கு கொஞ்சம் கூட நன்றி இல்லையா? உன்னை எவ்வளோ நம்பி வந்து துப்பாக்கி உங்ககிட்ட கொடுத்தாரு கோட்டு படத்துல. இப்போ அந்த துப்பாக்கியை தூக்கி விஜய் நெத்திலே சொருகின்றா என்னடா அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்டா டேய், இதை திருப்பி கேட்கவா, இதை திருப்பி சொல்லவா? அப்படியே திருப்பி நம்ம அதே கேள்வியை கேட்கலாமா விஜயை பார்த்து? உனக்கு நன்றி இருக்காடா? நீ நன்றி கெட்ட நாயின்றதுக்கு எவ்வளவு ஆதாரங்களை சொல்றது? யாரை பார்த்து நீ காப்பி அடிச்ச? யாரை பார்த்து சினிமாவுக்கு வந்த? யார் பேரை சொல்லி வளர்ந்த? எந்த ரசிகர்களை வந்து வளர்ச்சி போட பார்த்த? எப்போ வரைக்கும்? தான் இப்போ வரைக்கும் லியோ படத்துல நான் பொல்லாதவன் பாட்டை பயன்படுத்தின வரைக்கும் நீ ரஜினி அப்படிங்கிற ஒரு மாபெரும் மனிதரை, மாபெரும் நடிகரை, ஒரு மக்கள் செல்வாக்கு மிகுந்த ஒருத்தரை வந்து புகழ்ந்து பேசி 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 நீ தனிப்பட்ட முறையில் ஆதாயம் அடைஞ்சு திரையுலகில் ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்த பிறகு அந்த ரசிகர்கள்கிட்டயே வந்து ரஜினியை இழிவாக பேசுகிற அந்த போக்கை வந்து ஊக்குவிக்கிற. அப்போ நீ உனக்கு பேர் என்ன? நீ தானே உண்மையில நன்றி கெட்டவன். இந்த நன்றி கெட்டவன் அப்படிங்கிறதுக்கு முன்னோடியே நீ தானே. உன் பின்னாடி சிவகார்த்திகேயன் வர்றதா நினைச்சுக்க, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீ என்ன சிவகார்த்திகேயன் உன் பேரை சொல்லியா சினிமாவுக்கு வந்தான்? அல்லது உன் பேரை சொல்லியா படங்கள்ல அவன் டான்ஸ் போட்டான்? அல்லது விஜய் அண்ணா மாதிரி யாரும் அவன் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பேட்டி கொடுத்துருக்கானா சிவகார்த்திகேயன்? எந்த இடத்துலையும் வந்து சொன்னதே இல்லை. இப்போ வரைக்கும் I am a proud fan of தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னு தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காப்புல சிவகார்த்திகேயன். ஒரு உண்மையான ரஜினி ரசிகன் நான். அதில் எந்த மாற்றம் எப்பவுமே வராது. நான் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் நான் வந்து ஒரு ரஜினி ரசிகன் தான் அப்படின்றத தவறாமல் ஒரு பதிவு பண்ணிக்கிட்டு வர்றார். ஆனால் நீ ரஜினி ரசிகன், ரஜினி ரசிகர், ரஜினியோட தம்பி, அண்ணாமலை தம்பி, நான் தான் பகவதி, நாக்கு என்ன பாபாவோட ஐஸு, இப்படி எவ்வளோ முடியுமோ எல்லா படங்களிலும் ரஜினி ரெஃபரன்ஸை பயன்படுத்தி ஒரு மைலேஜ் எடுத்து இன்னைக்கு ரஜினிக்கு எதிரான போக்கை கொண்டிருக்கிற நீ தானே உண்மையான நன்றி கேட்டவன். எப்படி சிவகார்த்திகேயனை சொல்ல முடியும்? இன்னொன்று, சினிமாவில் ஒரு படத்தோட இன்னொரு படம் ரிலீஸ் ஆகுறதுங்கிறது அவ்வளோ பெரிய குத்தமா? யாராவது இதுக்கு முன்னே இந்த படம் என் கூட மோதக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? உதாரணத்துக்கு கடந்த முறை கூலி திரைப்படம் உலகமெங்கும் ரிலீஸ் ஆகுது, ஒரு பேன் இந்திய படம் அப்படின்னு சொல்லியே ரிலீஸ் பண்ணுறாங்க. கூடவே வார் 2 திரைப்படம் வருது. எந்த ரசிகராவது இதுக்கு வந்து ரெண்டு அடிச்சுக்கிட்டாங்களா, இந்த படம் ரிலீஸ் ஆகலாமா, அந்த படத்தோட இந்த படம் வரலாமான்னு சொல்லிட்டு? காரணம், நார்த்தில் வார் 2 வெயிட்டு, ஏன்னா பாலிவுட் ஹீரோஸு. இங்கே அந்த படம் லிமிடெட் ஸ்க்ரீனில் தான் ரிலீஸ் ஆகுது கூலி. ஆனால் யாரும் மோதிக்கல, அடிச்சுக்கல. ஏன் அதுக்கு முன்பு இதே துணிவு படம், அஜித்தோட படம் துணிவு வந்தது, அந்த படத்தோட தானே வாரிசு விட்டீங்க. அதுக்கு பேர் என்ன, கிளாஸ் இல்லையா? ஏன் அஜித் படம் வருது, நம்ம ஒதுங்கி நிற்கலாம், நிற்க வேண்டியது தானே.
ஸோ 2 படங்கள் மோதுவதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. 2 படம் இல்லை, ஒரு காலத்தில் 14 படம்லாம் ஒரு திருவிழா அல்லது ஒரு முக்கியமான பண்டிகையின் போது 14 படங்கள் ஒன்றா ரிலீஸ் ஆகி பாதிக்கு மேற்பட்ட படங்கள் சக்ஸஸ் ஆகி வெற்றி அடைஞ்சிருக்கு. அதனால இது அப்படி ஒரு பெரிய குத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொலை குத்தம் கிடையாது. ஆனால் இதை ஒரு பொருட்டாக வச்சுக்கிட்டு இதுக்காக வந்து சிவகார்த்திகேயனை டார்கெட் பண்ணி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இழிவாக பேசுகிற சிலர் வந்து நம்ம இணையத்திலேயோ இந்த வலைதளங்கள்லையும் பார்க்க முடியுது. இது எல்லாமே வந்து சிவகார்த்திகேயனுக்கு நன்மையில் தான் முடியும். நான் இப்போவும் சொல்கிறேன், சிவகார்த்திகேயனை அந்த 3 ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு தரக்குறைவாக விமர்சனம் பண்ணி அவரை அழிக்க பார்த்தாங்க. அந்த நேரத்தில் முதல் வீடியோ சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவாக முதல் வீடியோ வெளியிட்டது நான் தான். அது இப்போதும் அனைத்து அந்த வலைதளங்கள்லையும் இருக்குது. ஆகாயம் சினிமாஸ் உள்பட பல யூடியூப் சேனல்களில் என்னுடைய வீடியோ இன்னும் இருக்குது. சிவகார்த்திகேயன் மீது எந்த தவறும் இல்லை. அவரை டார்கெட் பண்ணுறாங்க, ஆனால் அவருடைய புகழை சிதைக்கவோ அழிக்கவோ முடியாது. காரணம், சிவகார்த்திகேயனுக்காக தயாரிப்பாளர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க, அவரை வச்சு படம் பண்ண கியூவில் நிற்கிறாங்க. அப்படின்னும் போது வந்து அவர் எப்படி வீழ்வார் அப்படின்னு நான் கேட்டு வீடியோ வெளியிட்டு இருந்தேன். அதன் பிறகு இப்போதும் சொல்கிற இந்த படம் பராசக்திங்கிறது தமிழ் சினிமாவில் குறிப்பிட்ட ஒரு மைல்கல் மாதிரி திகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அந்த படத்தை டார்கெட் பண்ண பண்ண அந்த படம் இன்னும் பெருசாக தான் வளர்ந்துட்டு போகும். சிவகார்த்திகேயனும் ஒரு மிகப்பெரிய முன்னணி நடிகராக தான் வந்து நிற்பார். அவரை எந்த வகையிலையும் வந்து கீழே காலை பிடிச்சி இழுக்கவோ அல்லது அவருடைய புகழை சிதைக்கவோ யார் முயற்சி பண்ணாலும் அவங்க தோற்று போயிடுவாங்க.